கோவில்ல பாத்தீங்கன்னா உழவார பணி பண்ணுவாங்க. அந்த உழவார பணியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, இந்த கோவிலை நாம பார்க்கும்போதுதான் அது என்ன அப்படின்றது நமக்கு தெரிய வரும். பொதுவா உழவார பணியில போது ஆஹ் அதுல இருக்கிற மரம் செடி கொடிகளை அகற்றுறது வழக்கம். இப்போ நான் நிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் கோவிலோட அர்த்த மண்டபம். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் அர்த்த மண்டபம். இந்த அர்த்த மண்டபத்தோட அந்த முகப்பு பகுதியில பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மரம் ஆஹ் முளைச்சிச்சு. இந்த மரத்தினாலதான் இந்த சிவன் கோவிலே அழியிற ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்குங்க. சொல்ல போனா பாத்தீங்கன்னா இந்த மரத்தோட வேர் தான் இது ஃபுல்லா பரவி இந்த சிவன் கோவிலையே இந்த சொல்ல போனா இது ஒரு இடிந்து போன ஒரு அமைப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஆஹ் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடியே இந்த மரத்தை அகற்றிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த கோவிலை வந்து நம்ம பாதுகாத்திருக்கலாம். கோவிலோட கருவறை ரொம்பவும் அழகாதாங்க இருக்குது. ஆஹ் கருவறையில இன்னைக்கும் நம்ம சாமியை பிரதிஷ்டை பண்ணி இன்னும் பாத்தீங்கன்னா இந்த கோவிலை வந்து நாம வந்து சரி பண்ணலாம். இந்த கோவில் வந்து பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் அவரோட ஆட்சி காலத்துல இருந்து இந்த கோவில் இருக்குது. ரொம்பவும் பழமையான ஒரு சிவாலயம், பாண்டியர்களால் கட்டப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் அழிந்த நிலைக்கு போயிருச்சு. இன்னொரு ஐம்பது சதவீதம் இந்த கோவிலுக்கு உயிர் இருக்குதுங்க. அந்த உயிரை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி, குறிப்பா அரசாங்க பார்வைக்கு போகிற அளவுக்கு உங்க ஷேர் இருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். அதனால தயவு செஞ்சு காணொலியை ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க.